பின்தொடர்கிறவராக இருந்தார். நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. இயேசு எனக்கு பிடிக்கும், ஆனா தூரத்துல இருந்து பின்தொடர்கிறேன், ரொம்ப எல்லாம் நாங்க பட்டுக்கொள்ள விரும்பலைங்க, கர்த்தர் உண்மையான தேவன், அதை நம்புகிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், ஏதோ வர்றோம், சர்ச்சுக்கு வர்றோம், ஒரு காணிக்கை போடுறோம், என்ன மற்ற இதுல எல்லாம் எதுலையும் கூட்டிடாதீங்க, சுவிசேஷ ஊழியமா நீங்க போயிட்டு வாங்க, நாங்க வீட்டுல ஜெபம் பண்ணிக்கிறோம். சில ஆட்களை பார்த்தீங்கன்னா பட்டுக்கொள்ளாமல் இருப்பார்கள். ஊழியத்திலும் சரி, சபையிலும் சரி, சொந்த வாழ்க்கையிலும் சரி. இருக்கட்டுமே, அவர் கர்த்தர் தான், இருக்கட்டுமே, அதனால நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம நம்ம பொழப்ப பார்ப்போம், நம்முடைய வேலையை பார்ப்போம், நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை மாத்திரம் ஏதோ சர்ச்சுக்கு போறோமோ ஒரு காணிக்கை கொடுக்குறோம், அதோட இருந்துக்கிறோம், ரொம்பலாம் போகாதீங்க, எதுக்கு தேசத்துக்கு ஜெபம் பண்ணி என்ன பண்ண போறீங்க என்று சொல்லி சிலர் இயேசுவை பின்தொடர்வார்கள். நெருக்கத்தில் அல்ல, தூரத்திலே பின்தொடர்வார்கள். பேதுரு அப்படித்தான் செய்தான். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு, ஒரு உபத்திரம் வந்த நேரத்துல அவர்கள் அவரை பிடித்த பின்பு, ஐம்பத்தி நாலு வசனம் சொல்லுது, பிரதான ஆசாரியனுடைய வீட்டிலே கொண்டு போய் விட்டார்கள். பேதுரு தூரத்திலே பின் சென்றான். பேதுரு பாருங்க, தூரத்துல இருந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு அவரை பின்பற்றினான். இது கர்த்தரிடத்துல நெருக்கமாய் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளாமல் கர்த்தரை பின்பற்றணும், அவருடைய மார்க்கம், உபதேசம், சத்தியம், சபையெல்லாம் எனக்கு பிடிக்குது, ஆனா ரொம்ப நெருக்கமாய் அவரை பின்பற்ற முடியாது. நான் எனக்கு என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய அனுபவம், இதை தாண்டி கிடைக்கிற நேரத்துல நாங்க ஊழியம் செய்வோம் அப்படின்லாம் ஒரு கூட்டம் பேர் இருக்கிறாங்க. நான் தப்பு சொல்லலை, உங்க சூழ்நிலை என்னமோ எனக்கு தெரியாது. ஆனா வேதம் சொல்லுது, இந்த தூரத்தில் பின்தொடர்வது எப்பவுமே ஆபத்தானது. தூரத்துல பின்தொடர் கொஞ்சம் பட்டும் படாமல் இருக்கிறோம் பாருங்க, அது ரொம்ப ஆபத்தானது.